Good morning to all, அனைவருக்கும் வணக்கம். டுடே என்ன வீடியோ, நம்ம ஸ்டைலில் ஆரோக்கியமான முறையில் எப்படி இட்லி பொடி பண்ணுறதான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல நான் காமிக்கிற இந்த கப்பில் ஒரு கப் அளவு உளுந்து எடுத்திருக்கேன். இட்லி பொடிக்கு மெயின் ரீசனே வந்து உளுந்து தான். ஏன்னா உளுந்து தான், உளுந்துலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இதுதான் ரொம்ப மெயினான ஒரு இன்க்ரீடியன்ட். இந்த ஸ்டேஜ் வர்ற அளவுக்கு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கிடுவோம். அதே கப்பில் முக்கால் கப்பு அளவுக்கு கடலைப்பருப்பு, அதையும் இந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் அதையும் வறுத்து எடுத்துக்கலாம். உளுந்து தான் மெயின்னு. உளுந்து அதிகமாக எடுத்துகிட்டு மற்ற எல்லா பருப்பையும் நம்ம வந்து கம்மி கம்மியாக எடுத்துக்கலாம். அடுத்து என்னென்னா துவரம் பருப்பு நம்ம காமிச்ச அதே கப்பில் கால் கப் அளவு துவரம் பருப்பு அளவு அதையும் இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். எதுவுமே ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. எண்ணெய் ஊற்றாமல் எல்லாமே ஃப்ரை பண்ண வேணும். நார்மலாக இட்லி பொடிக்கு எல்லாருமே பருப்பு எல்லாம் சேர்ப்பாங்க, பொரிகடலை யாரும் சேர்க்க மாட்டாங்க. நான் பொரிகடலை சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட் டைம் செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதையும் அந்த கப்பில் கால் கப் அளவு பொரிகடலை எடுத்து இந்த ஸ்டேஜ் வந்தளவுக்கு வறுத்து எடுத்துக்கிடுவோம். வறுத்து எடுத்ததுக்கப்புறம் நிலக்கடலை பருப்பும் கால் கப்பு எடுத்து அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். தோல் எதுவும் நீக்க தேவையில்லை. நிலக்கடலை பருப்பை வந்து ப்ரோட்டீன் அதிகம் இருக்கிறதுனால இட்லி பொடியில் நிலக்கடலை பருப்பு சேர்த்தோம்னா இன்னும் இதோட டேஸ்ட் கொடுக்கும். அதனால் நான் நிலக்கடலை பருப்பு எடுத்திருக்கேன். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் அதையும் வறுத்து எடுத்து எல்லாமே ஒரு தனியாக வேறு பிளேட்டில் வந்து ஆற வச்சுக்கிறக்காக தனித்தனியாக எல்லாம் வறுத்து கொட்டி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் நம்ம காமிச்ச கப்புலேயே கால் கப் அளவு அரிசி, அதையும் இந்த ஸ்டேஜ் அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். அரிசி சேர்க்கறதுனால வந்து இட்லி பொடியோட ஸ்ட்ரக்சர் வந்து மாறாமல் இருக்கும், கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் ஒரு 25 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு உரப்புக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதனால் நான் 25 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். இட்லி பொடி உரப்பு அதிகம் தான் நல்லா சாப்பிட முடியும். அந்த காம்பு எதுவுமே நீக்காமல் அப்படியே சேர்த்துக்கோங்க, அதான் நல்லாயிருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை எள், கருப்பு எள்ளும் சேர்க்கலாம். ஆனால் வெள்ளை எள் சேர்த்தா இன்னும் அதோட டேஸ்ட்டு கொடுக்கும். எள்ளை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு சவுண்டு பொடி பொடியாக ஒரு மாதிரி சவுண்டு கேட்கும். அதெல்லாம் போனதுக்கப்புறம் அதையும் இந்த மாதிரி வறுத்து தனியாக பிளேட்டில் மாற்றிக்கலாம். பச்சை மிளகாயில் காஞ்ச மிளகாயில ஏன் காம்பு கீரை வேணாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காம்பு எடுத்தோம்னா விதையெல்லாம் கீழே போயிடும். அதுக்காக நான் விதை காம்பை பிச்சு போடாமல் அப்படியே போடுங்க அப்படின்னு சொல்கிறேன். அடுத்து காஞ்ச கருவேப்பிலை எடுத்தாலும் பரவாயில்ல, இல்லை பச்சை கருவேப்பிலை எடுத்தாலும் பரவாயில்ல. அதையும் நல்லா பேனில் வறுத்து ஒரு மாதிரி கருவேப்பிலை எடுத்து பார்த்தா உடையிற மாதிரி இருக்கணும். அந்த ஸ்டேஜ் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இந்த ஸ்டேஜ் இப்படி வந்ததுக்கப்புறம் எடுத்தால் தான் நம்ம இட்லி பொடி ரொம்ப நாளைக்கு வந்து ஈரப்பதம் இல்லாமல் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். அதனால் நம்ம எல்லாத்தையுமே பேனில் வந்து வறுத்து எடுத்துக்கிறோம். அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். காஞ்ச கருவேப்பிலைனாலுமே நீங்கள் ஒரு லைட்டாக ஒரு இது போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்து என்னென்னா 1க்கு 10 பல் பூண்டை வந்து தோல் நீக்காமல் 1க்கு 2ஆக இடித்து அதையும் பேனில் சேர்த்து இந்த ஸ்டேஜ் வர அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஏன்னா மெயினாக வந்து வெள்ளைப்பூண்டில் தான் ஈரத்தன்மை இருக்கும். அதனால தான் அதையும் நம்ம வறுத்து எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து உப்புலேயுமே லைட்டாக ஈரப்பதம் இருக்கும். அதனால் அதையும் பேனில் போட்டு லைட்டாக ஒரு இந்த ஸ்டேஜ் இந்த மாதிரி போட்டால் இந்த அளவுக்கு வந்துடும். நம்ம கையில் எடுக்கும்போது ஈரப்பதமாக இருக்கும். இந்த சூடான பேனில் போட்டால் இந்த அளவுக்கு வந்துடும். அதையும் போட்டு வறுத்து எடுத்துட்டு கொஞ்சோண்டு தேவையான அளவு பெருங்காயம் அதையும் லைட்டாக அந்த பேனில் வறுத்து எடுத்து எல்லாமே வேறு பிளேட்டில் மாற்றி நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்திங்கன்னா நம்ம ஸ்டைலில் இட்லி பொடி ரெடி. ரொம்பவும் பவுட்ரு பண்ண தேவையில்லை. ஒரு மாதிரி கொர கொரன்னு இருந்தால் தான் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி இது வந்து 1 கிலோ டப்பா இந்த மாதிரி சேர்த்து வச்சா இது கிட்டத்தட்ட ஒரு 3 மந்த் 6 மந்த்துக்கு வரும். எப்படி இருக்குன்னு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெயோடு சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா நல்லா மணமான ஆரோக்கியமான இட்லி பொடி ரெடி. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனை கொடுத்து வச்சா தான் நான் கொடுக்குற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். மறக்காமல் நம்ம Muthumari Muthuvel life சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா பாய் மக்களே, இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.